Swiggy, zomato ஆன்லைன் ஆர்டரில் அசைவ உணவுகளுக்கு தடை. நடந்தது என்ன? அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழாவையொட்டி பாஜக ஆளும் ஐந்து மாநிலங்களில் அசைவ உணவுகள் டெலிவரி செய்யக்கூடாது என்று zomato நிறுவனத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த அறிவிப்புக்கு பெரும் எதிர்ப்புகள் கிளம்பி வருகின்றன. அயோத்தி அமைந்துள்ள உத்தரப்பிரதேசம், அசாம், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் உள்ளிட்ட ஐந்து மாநிலங்களில் பாஜக ஆட்சி நடத்தி வருகிறது. இதனால் தான் அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தில் பொதுமக்களுக்கு அசைவ உணவு டெலிவரி செய்ய வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக மற்றொரு ஆன்லைன் உணவு டெலிவரி நிறுவனமான ஸ்விக்கியும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. அதில் உத்தரப்பிரதேசத்தில் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி இறைச்சி விற்பனைக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. இதனால் அசைவ உணவு ஆர்டர்கள் நிறுத்தப்படுவதோடு இந்த ஆர்டர்கள் நாளை முதல் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று தெரிவித்துள்ளது. இந்த உத்தரவிற்கு நெட்டிசன்களில் ஒரு பகுதியினர் வரவேற்பு தெரிவித்தும் மற்றொரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்தும் வருகின்றனர். ஒரு எக்ஸ் தள பயனாளர், புதிய இந்தியாவிற்கு வரவேற்கின்றோம், இப்போது உணவை தேர்ந்தெடுக்கும் உரிமை கூட நம்மிடம் இல்லை. பெரும்பான்மையாக இருப்பவரை திருப்திப்படுத்த வணிகங்கள் பாதிக்கப்படுகின்றன. இது ஒரு பாசிச நாடு என பதிவு செய்த புகைப்படம் தற்போது வைரலாகி வருகிறது.